சந்தியாராகம் சீரியல் எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம். என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பொறுப்பேற்றுக்கிட்டு வீட்டுக்கு வந்த சிவராமனை வந்து பேசாமல் ரகுராம் ரூம்குள்ளே போய்க்கிறாரு. அப்போ சிவராமன் வந்து அழுதுகிட்டே, அண்ணன் நான் வேணும்னு இந்த பொறுப்பெல்லாம் ஏற்றுக்கல, சூழ்நிலை அப்படி அப்படின்னு சொல்லும்போது, யார் என் பேச்சை கேட்கலனாலும் பரவாயில்ல அப்படின்னு நான் இருந்தேன். என் தம்பி நீ என் பேச்சை கேட்குற, எனக்குன்னு ஒரு ஆள் இந்த வீட்டில் இருக்குன்னு நினச்சேன், ஆனால் நீயும் இப்படி என் பேச்சை மதிக்காமல் பண்ணிட்டு வந்திருக்கே அப்படின்னு ரகுராம் சொல்ல, அங்கே இருக்கிற ஜானகியும் மாயாவும் ரொம்ப வந்து என்ன இப்படியெல்லாம் பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்போ சிவராமன், இல்லைண்ணே நான் உங்கள் மானத்தை காப்பாற்ற மட்டும்தான் அந்த தலைவர் பதவியை ஏற்றுக்கிட்டேன், மற்றபடி எனக்கு தலைவராகணுங்கிற ஆசையெல்லாம் இல்லை அப்படின்னோடனே, சிவா நீ தலைவரானா முதல்ல சந்தோஷப்படுறது நானாக தான் இருப்பேன், ஆனால் நீ எப்போ என் பேச்சை மீறி மற்றவங்க மாதிரி நீயும் போயிட்டியோ, இனிமே நீ என் தம்பியா எப்படி இருக்க முடியும்? யார் வேணா எது வேணா பண்ணட்டும், நீ இப்படி செஞ்சதை என்னால் வந்து மன்னிக்கவே முடியாதுன்னொன்னே சிவராமன், அண்ணன் என்னை மன்னிச்சிருண்ண அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து அழறாரு. சிவராமா நீ காலிலலாம் விழுந்து அழ வேணாம், நீ இங்கேருந்து போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க.
இங்கே பாரு சிவராமா, இனிமே நான் வாழ போகிற என் வாழ்க்கையெல்லாம் என் பொண்ணுக்காக மட்டும்தான். இனிமே நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன். என் பேச்சுக்கு எப்போ இங்கே மதிப்பு இல்லையோ இனிமே யாரை பற்றியும் நான் யோசிக்க மாட்டேன். என் பொண்ணோடே நான் வந்து வாழ்ந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சிவராமன் அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு போகிறாங்க. ஜானகி மாயாவும் இந்த புவனேஸ்வரிக்கு இந்த பதவி கிடைக்கக்கூடாது அப்படின்னு தானே நாம் வந்து இவரை வந்து நிற்க வச்சோம், என்ன இப்படி ஆயிடுச்சே, மேலே மேலே குடும்பத்தில் ஒரே பிரச்சனையாக தான் மாயா வருது அப்படிங்கிற மாதிரி ஜானகி வந்து மாயாட்ட சொல்லிட்டு இருப்பாங்க.